Good morning children. இன்றைக்கி அடர்ப்பிக்கும் முறை தலைப்பில் வேதி கழுவுதலில் நான்காவது முறை அமில வேதி கழுவுதல் தான் பார்க்க போகிறோம். அமில வேதி கழுவுதல் அடர்ப்பித்தல் முறையில் எவ்வகையான தாதுக்களை அடர்ப்பிக்கலாம்? கலீனா, ஜிங்க் பிளண்ட். இது ஏற்கனவே நம்ம நுரை மிதப்பு முறையிலையும் இந்த கலீனா தாதுவையும் ஜிங்க் பிளண்ட் தாதுவையும் நம்ம அடர்ப்பிக்கலாம் படிச்சிருக்கோம். மற்றொரு முறையிலும் இந்த கலீனா சல்ஃபைட் தாதுவையும் ஜிங்க் பிளண்ட் சல்ஃபைட் தாதுவையும் அடர்ப்பிக்கலாம். அந்த முறை தான் அமில வேதி கழுவுதல் முறை. இதில் என்ன செய்கிறோம்னா, இங்கே எக்ஸாம்பிளாக ஜிங்க் பிளண்ட் தாதுவை தான் எடுத்திருக்காங்க. ஜிங்க் பிளண்ட் தாது வந்து நன்கு தூள் செய்யப்படுகிறது. தூள் செய்யப்பட்ட தாதுவானது சூடான நீர்ம H2SO4 வினைப்படுத்தப்படுகிறது. அவ்வாறு வினைப்படுத்தப்படும் பொழுது கரையாத சல்ஃபைட் தாது, இந்த ஜிங்க் பிளண்ட் தாது இருக்கு இல்லையா, என்னவா மாற்றமடையுதுன்னா கரையும் சல்ஃபைட்டாக மாறுது, திண்ம சல்ஃபராக மாறுகிறது. அவ்வளோதான்ப்பா. இங்கே வினை என்னென்னா, இங்கே ஜிங்க் பிளண்ட் தாது, தூள் செய்யப்பட்ட ஜிங்க் பிளண்ட் தாதுவானது சூடான H2SO4 வினைப்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் ஆக்சிஜன் செலுத்தப்படுகிறது. அப்பொழுது கரையாத சல்ஃபைட் தாதுவானது கரையும் சல்ஃபேட்டாக மாற்றப்படுகிறது. இது வந்து நமக்கு கரைசலில் கிடைக்கும். திண்ம சல்ஃபரும் கிடைக்குது. திண்ம சல்ஃபர் வடிகட்டப்பட்டு நீக்கப்பட்டுவிடும். அவ்வளோதான் பிள்ளைங்களா. Thank you children. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப வேல்யூபிள் சில்ட்ரன். உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா நீங்கள் வந்து இது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கெமிஸ்ட்ரி டீச்சர், இங்கே பாருங்கள், என்னுடைய சேனல் நேம் வந்து chemistry teacher, channel name chemistry teacher TVM, channel name chemistry teacher TVM போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நான் போட்ட வீடியோஸ் வரும். அதில் இப்போது நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் உலோகவியல். இது வந்து யூடியூப் இது வந்து chemistry teacher TVM, chemistry teacher TVM. இதை பாருங்கள். இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போட்ட வீடியோஸ் வரும். அதில் நீங்கள் பாருங்கள். Thank you children.